அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வுடனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சக்தி தவக்கல் து சக்தி எல்லாம் அல்லாஹ்வுக்கே. இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அது அல்லாஹ்வை கொண்டு தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கையை வைக்கணும். ஏன்னா ஒரு மனிதன் எவ்வளோ வாழ்க்கையில் உயர்ந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி, என்னோட திறமைன்னு சொல்லக்கூடாது. அவன் என்ன சொல்லணும்? அல்லாஹ் தாலா எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்துக்கிறான், அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ் என்னுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு நான் இவ்வளோ தூரம் வாழ்ந்துக்கிறேன், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நான் வளர்ந்துருக்கிறேன், இதெல்லாம் அவனுக்கு அவனுடைய இது செயல் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இல்லை ஒருத்தர் பெரிய லெவலில் இருக்கிறாரு, ஒரு பெரிய தலைவராக இருக்கிறார் அப்படின்னா, இல்லை இல்லை என்னுடைய திறமையிலான நான் இவ்வளோ தூரம் வந்துக்கிறேன், என்னோடய திறமையினால் நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்னோடய திறமையானால் நான் என்ன செய்யலை, இவ்வளோ தூரம் வளரல அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை ரொம்ப நேரம் ஜிக்கிரில் இருந்தாங்க தொழுகைக்கு பிறகு. அப்போ சுஹைப் ரலியல்லாஹு தஆலா என்ற ஒரு சஹாபி கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, நீங்கள் எதுவுமே பேசாத, நீங்கள் ஏதோ ஒரு ஜிக்கிரில் இருந்தீங்க, ஏதோ உங்கள் வாயில் அசைந்து ஒரு அசைவு கேட்டது, நீங்கள் ஏதோ ஓதுறீங்க அவ்வளோதான் தெரிஞ்சுது வாயில், ஆனால் எங்களுக்கு புரியல, என்ன ஓதிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி அந்த சஹாபி கேட்குறாரு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முந்தைய காலத்தில் ஒரு நபி வாழ்ந்தார். அந்த நபியுடைய காலத்தில் அந்த நபியுடைய காலத்தில் எல்லா மக்களும் என்ன சொன்னாங்க, ஒரு செல்வாக்கோடு இருந்தாங்க, கெட்டி கெட்டிக்கார ரொம்ப சாலாக்கியாக இருந்தாங்க, ரொம்ப வலிமையாக இருந்தாங்க. அப்போ அந்த நபிக்கு ஒரு மனசில் வந்து தான், எங்களை மாதிரி சிறந்தவர் யாரும் இல்லை, நாங்கள்லாம் திறமையாக இருக்கிறோம், எங்களுடைய நானும் எங்கள் உம்மத்தும் எங்களோட கூட்டமும் என்ன அது திறமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சார். யார்? நபி. ஒரு விதமான ஒரு பெருமை கொண்டார். அல்லாஹ் தாலாவுக்கு இதை ஒத்துக்கலை, எதோ இந்த பெருமை.
உடனே அல்லாஹ் தஆலா அந்த நபிகிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி அந்த மாதிரி நினச்சார், என்ன அது பெருமையாக நினச்சார், எல்லாமே ரொம்ப திறமையாக இருக்கிறோம், அதனால் யாரும் எங்களை அசைக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு நினைப்பு வந்தது மனத்தில். அதெல்லாம் உடனே அல்லாஹ் சொல்கிறான், அந்த நபிகிட்ட சொல்கிறான், அல்லாஹ் மூணு சோதனையை நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா அவர் இப்படி நினச்சிட்டார்ல, அல்லாஹ் தஆலா உடனே அல்லாஹ் பதிலடி கொடுக்குறான். உங்கள் உம்மத்துக்கு உங்கள் கூட்டத்துக்கு நான் மூணு சோதனை கொடுப்பேன். ஒன்று, ஒரு எதிரியை நான் நியமிப்பேன். இரண்டாவது, ஒரு பட்னியாக போடுவேன், பட்டினி வரும் உங்கள் இதில், உங்கள் உம்மத்தில், உங்கள் கூட்டத்தில். மூன்றாவது, உங்கள் உம்மத்துலேருந்து உங்கள் கூட்டத்துலேருந்து மூணில் ஒரு பங்கு அழிஞ்சிருவாங்க, செத்துருவாங்க தானாவே. இது மூணு சோதனை உங்களுக்கு வரும். இப்போ அல்லாஹ் சொல்கிறேன், இந்த மூணு சோதனை எது உங்களுக்கு தேவை, எது நீங்களே அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், அது அந்த சோதனை நான் கொடுக்குறேன்னு அல்லாஹ். இந்த நபி தன்னுடைய கூட்டத்தார் என்ன செய்கிறாரு, ஆலோசனை செய்கிறாரு. இப்போ ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்னது, ஒரு பகுதி ஒரு பகுதி அழிஞ்சிட்டாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இது ரெண்டு சோதனை நம்மளால் சமாளிக்க முடியாது. ஒரு எதிரினா அந்த எதிரியுடைய போர் பிரச்சனை எத்தனை நாளைக்கு தான் முடியும்னு தெரியாதுல்ல, தினந்தோறும் தொந்து தொந்தரவு பண்ணிருப்பான், அது என்னைக்கு முடியும்னு தெரியாது, அது என்னைக்கு ஆரம்பித்து என்னைக்கு முடியும்னு தெரியாது. அந்த விரோதி, அந்த எதிரியுடைய செயல் சேட்டை என்னைக்கு ஆரம்பித்து என்னைக்கு முடியும்னு தெரியாது, இதுக்கு அளவே இல்லை. அதே போல் பசின்னு சொல்கிறான்ல, எத்தனை நாளைக்கு இந்த பசி இருக்கும், எப்பலேருந்து எப்போருந்து இந்த பசி ஆரம்பித்து எப்போ முடியும், அதனால் உயிர் சேதம் அதிகமாக ஏற்படும். மூணில் ஒரு பங்கு அழிஞ்சிச்சுன்னா இதோட சோதனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. உடனே அவங்க கையேந்துறாங்க. அவங்களோட கை கீழே வர்ற வரைக்கும், கீழே கீழே விடு விடும் வரை அதில் மூணில் ஒரு பங்கு மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, இறந்துடுறாங்க, செத்துடுறாங்க. இப்போ இதே தெரியுதுன்னா, எது இருந்தாலும் எந்த திறமை இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு கொடுத்த திறமைன்னு சொல்லி வரணும். இல்லை என்னோடய திறமையால், இல்லை என்னால் தான் வந்ததுன்னு சொல்லி யாரும் நினைச்ச தப்பாக நினைக்கிறேன். இந்த மாதிரி நினைக்கக்கூடாது. இது அல்லாஹ்க்கு பிடிக்க பொருத்தமாகாது. இந்த வார்த்தை அல்லாஹ்க்கு பிடிக்காது. அதே போல் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம்ட்டு அல்லாஹ் கேட்குறான், இந்த உலகத்தில் யார் சேர்ந்தவங்க? ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சாதாரண நபி இல்லை. அல்ல நபிக்கு முகமது சல்லல்லாஹு நம்ம நபிக்கு அடுத்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் நபிக்கு அடுத்தது மூசா அலைஹிஸ்ஸலாம். அவருடைய அந்தஸ்து இருக்குது, உலுல் அஸம் என்று சொல்லப்படும். அல்லாஹ் தஆலா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் நபிமார்களே இந்த அஞ்சு பேர் தான் ரொம்ப சிறந்தவர்கள். அதில் மூணாவது இடத்துல இருக்கிறவர் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படின்னா கலீமுல்லா அவருடைய லக்கப் எது, அவருடைய பட்ட பேர் கலீமுல்லா. ஏன்னா அல்லாட்ட வந்து பேசக்கூடியவர். அல்லாஹ் அல்லாஹ்கிட்ட வந்து பேசக்கூடிய சக்தி பெற்றவர் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம். அவர்கிட்ட கேட்குறான் அல்லாஹ், இந்த உலகத்தில் சிறந்த மனிதர் யார்? இவர் நானுன்ட்டார். ஏன்னா அது கரெக்டு தான் அவர் சொன்னது. ஏன்னா அவர் தான் சிறந்தவர். யாரா? பெரிய நபி, அல்லாஹ் தாலாட்ட பேசக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறேன்னா சாதாரணவரா? இந்த வார்த்தை அல்லாஹ்க்கு பிடிக்கல, இந்த வார்த்தை அல்லாஹ் ஒத்துக்கல. உடனே என்ன செய்யணும்? அல்லாஹ் உன்னோட கீழே இருக்கிற யார்? ஒரு ஈரநேச வலி உள்ளா ஹிஜர் அலி இஸ்லாம்ன்ற ஒரு வலி, இவரோட கீழே இருக்கிறவர், அவர்கிட்ட போய் பாடத்தை கற்றுங்கன்றான் அல்லாஹ். அவர்கிட்ட போய் நீங்கள் அவர் அவர்கிட்ட போகிறார். இவர் சூரத்துல் காஃபில் காலால மக்குள்ள மூணு விஷயத்தை செய்கிறாங்க. ஒன்று கூட போகிற அப்போ அந்த அந்த இறைநேச அந்த வலியுள்ள சொல்கிறாரு, வேறு நபி மூசாவே நீ எதுவும் பேசக்கூடாது, நான் எது சொன்னாலும் வாய் மூடிட்டு இருக்கணும். போகிறாரு, ஒரு கப்பலை உடைக்கிறாரு. இவரு வா என்னது இவருக்கு மனசு கேட்கல. உடனே ஒரு கப் நல்லா இருக்கிற கப்பலை ஓட்ட போட்டால் யாருக்கு தான் மனசு கேட்கும்? உடனே வாய் திறக்காரு அப்படின்றார். வாய் திறக்கும், வாய் திறக்காதீங்க. ரெண்டாவது ஒரு சேவரை வந்து என்ன செய்கிறாரு? தாங்குறாரு. மூணாவது ஒரு பையனை கொலை பண்ணுறாரு. மூணு விஷயம் நடக்குது. இது குரானில் தான் சூரத்துல் காஃப் இருக்குது. இந்த மூணு விஷயத்தை செய்கிறாரு. இவர் உடனே எதிராக பேச வர்றாரு. இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னத்துக்காக மூணு விஷயம் செய்தார்? ஒரு கப்பலை உடைக்கிறான்னா நல்ல கப்பலை வந்து அந்த ஒரு அந்த கரை தாண்டம்னு அந்த நாட்டை ஆள்றவன் என்ன செய்கிறான்? அபகரிச்சுக்கிறான். அதனால ஓட்டை போட்டால் அவன் என்ன செய்வான்? கை வைக்க மாட்டான். மூணாவது இந்த செவரை தாங்கி பிடிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த செவரை ஏன் தாங்கி பிடிச்சாங்கன்னா, அந்த செவத்துக்குள்ளே எத்தீங்களுடைய கசானா இருக்குது. அந்த செவரு விழுந்துட்டால் அது என்ன செய்வாங்க? அந்த அனாதைகளுடைய ஹசானாவை என்ன செய்வாங்க? மக்களை எடுத்துக்கொள்வார்கள். மூன்றாவது ஒரு பையனை கொலை பண்ணார். அந்த பையன் தீனுக்கு இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுவான். அதனால் என்ன செய்வான்? இது தீனுக்கு இஸ்லாமுக்கு எதிராக செயல்படுவான். அதனால் இப்போ என்ன செய்யறாச்சு? அவனை கொலை பண்ணியாச்சு. இதில் மூணு நல்லது இருக்குது. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, நானும் சொல்லி ஒரு அந்த பெருமையாக சொன்னார் அந்த வார்த்தை அல்லாஹ் பிடிக்கல. அதனால் உன்னோட கீழே உன்னோட கீழே இருக்கிறவங்கள்ட்ட போய் என்ன செய்ய பாடத்தை கற்றுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புகிறான். அதே போல் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கத்தீபுல் அம்பியா, யார்? ஒரு நபி, பேச்சாளருக்கெல்லாம் சிறந்த பேச்சாளர், நபிமார்களே சிறந்த பேச்சாளர் யார்? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். அவர் சொல்கிறாரு மூணு விஷயத்தை, அவருடைய விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். ஒமா உரீது அன்ஹா ஒமா உரீது அன்ஹாக்மி ஒமா உரிதா நஹாக்கும் இலாமா நஹாக்கும், நான் எதை சொல்கிறேனோ அந்த விஷயத்தில் நான் தவிர்த்து கொள்வேன். நான் செய்யாத விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்ல மாட்டேன். அதை செய்யக்கூடாது, அந்த தவறை செய்யக்கூடாதுன்னா அந்த நான் முதல்ல அந்த தவறை செய்யாமல் இருப்பேன். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு சொல்லுவேன் அதை செய்யாதீங்கன்னு. இது ஒன்று. ரெண்டாவது, இன் உரீது இல்லல் இஸ்லாஹா, நான் எதை சொன்னாலும் அதை ஒரு நன்மையாக இருக்கும் மக்களுக்கு. இதெல்லாம் அல்லாஹ் எனக்கு சொல்லித்தர நான் சொல்கிறேன். இன் உரியது இல்லல் இஸ்லாஹா, நான் எதை சொன்னாலும் அந்த சொல்லினா இருக்கும் மக்களுக்கு நன்மையாக இருக்கும். எந்த விஷயத்தை நான் மக்களுக்கு குழப்பம் உண்டாகிறதும் ஒரு இதாக நான் பேச மாட்டேன். குழப்பம் உண்டாகிறதும் அதுவும் எதுவும் நான் என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு யார் சொல்லுது? ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார். என்னுடைய எல்லா விஷயமும் மக்களுக்கு நன்மையாக இருக்கும், நான் எதுவும் தீமையாக பேச மாட்டேன். எந்த விஷயம் சொன்னாலும் நான் முதல்ல அதை நான் தவிர்த்துக்குவேன் அந்த தவறை விட்டு, அதுக்கு பிறகு தான் மக்களுக்கு சொல்லுவேன். மூணாவது, அலை தவக்கள் வயலை உணவு வயலை உணி, எது நடந்தாலும் என்னோட திறமையால் இல்லை, அல்லாஹ் அல்லாஹ்னால நடந்தது, அல்லாஹ்வோட நாட்டத்தால் நடந்தது அப்படின்னு சொல்லி யார் அதில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களுக்கு சொல்கிறாங்க, அவனோட கூட்டத்தாருக்கு. இதில் என்ன தெரியுதுன்னா, நான் நல்லா படிக்கிறேன், நான் இவ்வளோ தூரம் ஆச்சு, இது இது முடிஞ்சுது அப்படின்னா என்னுடைய முயற்சி இல்லை, என்னுடைய என்னுடைய திறமை இல்லை. முயற்சினா நம்ம இருக்கலாம், அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கா நடக்கு நடக்குது. தவக்கல் தோல் அல்லாஹ், எது இருந்தாலும் இந்த உலகத்தில் நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டத்தோடு நடக்குதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை நம்ம என்ன செய்யணும், பண்ணணும். அது இல்லாத அல்லாஹ் அப்படி போனால் தான் அப்படி ஆச்சு, இப்படி போயிருக்கக்கூடாது, அந்த பஸ்ஸில் போயிருந்தால் நம்ம நம்மளோட பொருள் போயிருக்காது, திருடு போயிருக்காது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் என்ன நினச்சா நடந்து போச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நம்ம நம்பிக்கை வைக்கணும். கேட்டது போல் அமல் செய்வதற்கு எல்லாம் உள்ள தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.